அனைவருக்கும் வணக்கம். பட்டுப்பாவாடையோட ப்ளவுஸ் கட்டிங் பண்ணுறோம். லைனிங் கிளாத்தை ரெண்டாக மடித்து போட்டிருக்கிறேன். க்ளோஸாக இருக்கிற பாகத்தில் உயரம் வைக்கிறேங்க. இது ஃப்ரண்ட் பீஸ் அப்படிங்கிறனால க்ளோஸாக இருக்கிற பாகத்தில் வைக்க போகிறோம். முழு உயரம் பதினாலு இன்ச்சுங்க. மேலே ஷோல்டரில் பிடிச்சி தைக்கிறக்கும் கீழே மடித்து தைக்கிறக்கும் ஆஃப் இன்ச் விட்டுருக்கிறேன். அப்போ மொத்தம் ஃபுல் லென்த்து பதினஞ்சு இன்ச்சுங்க. ஷோல்டர் பத்து இன்ச் இருக்குது. பத்தில் பாதி அஞ்சு மார்க் பண்ணிக்கலாம். கழுத்தோடைய அகலம் ரெண்டு இன்ச்சுங்க. அஞ்சில் நம்ம கழுத்தோட அகலம் ரெண்டு இன்ச் வச்சிட்டோம்னா ஷோல்டருடைய அளவு நமக்கு மூணு இன்ச் வந்துடும். ஃப்ரண்ட்டு நெக்கு நாலு இன்ச் கேட்டிருக்காங்க. நம்ம மேலே பிடிச்சி தைக்கிறதுக்கும் சேர்த்தி நாலரை வச்சுக்கலாம். ஃப்ரண்ட் நெக்கு நாலரை நாலே வச்சிட்டோன்னா நெக்கெல்லாம் ஃபினிஷிங் ஆகி ட்ரெஸ்ஸு வந்து ஃபினிஷிங் ஆனதுக்கப்புறம் போடும் பொழுது கழுத்து உங்களுக்கு மேலே போயிடும். அதனால் நம்ம நாலரை வச்சுக்கலாம் ஃப்ரண்ட் நெக்கு. ஹாம் ஹோல் பார்த்திங்கன்னா நாலரை இன்ச்சுங்க. நாலரை இன்ச்சு உயரம் வச்சு அதில் அப்படியே ஒரு கோடு போட்டுட்டு அந்த அகலத்தை வந்து நம்ம இந்த இடத்துல வச்சுக்கலாங்க. அந்த நாலரையில் நம்ம அகலத்தை வச்சுக்கலாம். அகலம் பாடியோட அகலம் இருபது இன்ச் இருக்குதுங்க. செஸ்ட்டோட அளவு இருபது இன்ச்சுனா ப்ளஸ் நாலு இன்ச்சு சேர்த்தணும். அப்போ மொத்தம் இருபத்தி நாலு வந்துடும். அதை நம்ம நாலாக போட்டோம்னா ஆறு இன்ச்சு வைக்கணும். இவங்க டைட் ஃபிட்டிங் கேட்டிருக்காங்க. அதனால் நம்ம இருபதில் மூணு இன்ச்சு தான் சேர்த்திருக்கிறோம். அப்போ நம்ம நாலாக போடும்போது பார்த்திங்கன்னா செஸ்ட்டோட அளவு அஞ்சே முக்கால் வருது. அஞ்சே முக்கால் வச்சு நேராக கோடு போட்டுக்கலாம். இங்கே டாட் பிடிக்கணும் இல்லைங்களா? அப்போ இந்த டாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹாம் ஹோல்லேருந்து ஒரு ஒரு இன்ச்சு இறக்கத்தில் டாட் பிடிச்சிக்கலாம். இந்த ஓப்பனாக இருக்கிற நெக்கு வருது பார்த்திங்களா? ஓப்பன் இல்லாமல் மடித்து போட்டிருக்கிறோம் இல்லையா? நெக்கு நெக்கு இருக்குது இல்லையா? அதிலேருந்து ஒரு மூணு இன்ச் வச்சுக்குங்க. அந்த கரெக்டாக ஷோல்டர்லேருந்து அளவு, ஷோல்டர்லேருந்து அந்த டாட் எங்கே இருக்குதோ அந்த அளவு சொல்கிறேன் நான். அப்போ அதை எங்கே மார்க் பண்ணணுன்னா ஹாம் ஹோல்லேருந்து ஒரு இன்ச் இறக்கி அதுக்கு நேராக மார்க் பண்ணிக்கிங்க. அப்புறம் கீழே ரொம்ப இறங்கி வந்துட வேண்டாம். அப்போ வந்து ரொம்ப ஹிப்புக்குள்ளேயே இருக்கணும். சட்டை போட்டோம்னா ஹிப்புக்குள்ளே அந்த டாட் இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் மேலே போயிட்டீங்கனாலும் செஸ்ட்டுக்கு மேலே போன மாதிரி இருக்கும் டாட்டு. ரொம்ப டாட்டு கீழே இறக்கி பிடிச்சிட்டிங்க அப்படின்னா ஹிப்புக்கு கீழே டாட் வந்த மாதிரி இருக்கும். இப்போ சட்டை போடும்போது அந்த ஹிப்போட ஷேப் எடுக்கிறோம் இல்லைங்களா, அந்த ஷேப்புக்குள்ளே இந்த டாட் வரணும். அதனால் இந்த மாதிரி அளவு பிடிச்சிக்குங்க. இப்போ நம்ம வெட்டிடலாம். இப்போ செஸ்ட்டோட அளவு அஞ்சே முக்கால் சொன்னேன் இல்லைங்களா? அப்போ ஹிப்போட அளவு வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போது இன்ச் இருக்குது. அப்போ பத்தொம்போது இன்ச்சில் நம்ம மூணு இன்ச்சு சேர்த்தணும் அப்படின்னா நாலாக மடித்து போடும் பொழுது நமக்கு அஞ்சரை இன்ச்சு வருது. அப்போ ஹிப்போட அளவு அஞ்சரையெல்லாம் வைக்க தேவையில்லைங்க. இந்த டாட் பிடிக்கும் பொழுது நமக்கு அந்த அளவு தானாக வந்துடும். அதனால் செஸ்ட்டோட அளவு அஞ்சே முக்கால் வச்சு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டு வெட்டிக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரண்ட் பீஸ் வெட்டியாச்சு. இதை அப்படியே எடுத்து போட்டு பேக் வெட்டிக்கலாங்க. பேக் வந்து கரபாகம் இந்த பக்கம் இருக்குங்க, ஓப்பனாக இருக்குது. ரெண்டாக மடித்து போட்ட பீஸில் இந்த பக்கம் கரபாகம் இருக்குது. நம்ம எங்கே ஃப்ரண்ட் எடுத்தோமோ அதுக்கு ஆப்போசிட்டில் போட்டுக்கலாம். இப்போ வந்து இது அகலம் கம்மி, சின்ன குழந்த அப்படிங்கிறனால இப்போ இது வந்து ஆப்போசிட்லேயே கிடச்சிருச்சு. இதே பெரியவங்க நமக்கு அகலம் ஜாஸ்தி அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி துணி பத்தாது, நம்ம வந்து லைனிங் எக்ஸ்ட்ரா எடுக்கிற மாதிரி இருக்கும். லைனிங் எவ்வளோ எடுத்தேன்னு சொல்கிறேங்க. இப்போ இதை மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இது வந்து பட்டிக்கு வந்து நம்ம விட்டுட்டு வெட்டி வச்சுருக்குறோம். ஹூக்கு பட்டிக்கும் ஐ பட்டிக்கும் விட்டுட்டு வச்சுருக்குறோம். பேக் நெக் பார்த்திங்கன்னா ரெண்டு இன்ச்சு. இப்போ ரெண்டுனா ஒரு அரை இன்ச்சு சேர்த்தி ரெண்டரை வச்சுக்கலாங்க. கழுத்துடைய அகலத்தை இதில் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ கழுத்தை வந்து நம்ம ரவுண்டாக வெட்டிக்கலாங்க. பேக் கழுத்து ரவுண்டாக மார்க் பண்ணி வெட்டிக்கலாம். அந்த ஹூக் பட்டிக்கு நம்ம தேவையாக விட்டுருக்கிற அளவில் நம்ம ஜக்கா போட்டு வச்சுக்கலாங்க. லைனிங் கிளாத் பார்த்திங்கன்னா ஒரு மீட்ரு எடுத்தேங்க. ஒரு மீட்டர்லேயே மீதி வரும். இது ரொம்ப சின்ன குழந்தை அப்படிங்கிறனால இப்போ பதினாலு இன்ச்சு தான். நம்ம பதினாலு இன்ச்சை வந்து ஆப்போசிட் ஆப்போசிட் இப்போ நாலாக மடித்து போட்டே எடுத்துருந்துக்கலாம். அப்போ மடித்து போட்டதில் நாலாக மடித்து போட்டு கூட நம்ம எடுத்துக்கலாம். அப்போ மொத்தமே பதினாலு இன்ச்சில் நமக்கு பேக் தட்டும் ஃப்ரண்ட் தட்டுமே வந்துடுச்சு. இதுவே நமக்கு அகலம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா நமக்கு ஒரு மீட்ரு பத்தாது, அப்போ அதிகமாக தேவைப்படும். ஸ்லீவுக்கு பஃப் ஸ்லீவுங்க. நம்ம பஃப் ஸ்லீவுக்குமே லைனிங் வைக்கத்தான் போகிறோம். இப்போ ஃப்ரண்ட் பீஸும் பேக் பீஸும் வெட்டி முடிச்சிட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம டாட்டை மார்க் பண்ணிக்கலாங்க. ஃப்ரண்ட் பீஸில் டாட் மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதை எடுத்து பேக் பீஸில் போட்டு கொஞ்சம் அழுத்தம் கொடுத்தோம்னா அந்த டாட் வந்து இந்த பேக்கில் பதிஞ்சிடும். அதை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா டாட் பிடிக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் டாட்டும் பேக் டாட்டும் ஒரே மாதிரி இருக்கணும். ஃப்ரண்ட்டு நெக் வெட்டிக்கலாங்க. டைமண்ட் நெக்கு இது போல் ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. டைமண்ட் நெக் வந்து இது மாதிரி பாக்ஸ் போட்டு இது மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா டைமண்ட் நெக் வந்துடும். பாருங்கள், வெட்டி காட்டுறேன். இது வெட்டும் பொழுது கவனமாக வெட்டுங்க. எப்போவுமே நெக்கோட அகலத்தை வந்து வெட்டும் பொழுது நம்ம கவனமாக வெட்டணும். கொஞ்சம் சேர்த்தி வெட்டிட்டோம் அப்படின்னா ட்ரெஸ்ஸு வந்து கழுத்து வந்து நல்லா அகலமாக போயிடும். அப்போ போடும் பொழுது உங்களுக்கு கழுண்டு கழுண்டு வர மாதிரி ப்ராப்ளம் வரும். கழுத்து லூஸுன்னு அதனால தான் சொல்லுவாங்க. இப்போ வந்து இது பஃப் ஸ்லீவ் அப்படிங்கிறனால நம்ம இதை கிராஸாக போட்டு வெட்டிக்கலாம். பஃப்பு கொஞ்சம் நமக்கு நல்லா நீட்டாக தூக்கி கொடுத்த மாதிரி இருக்கும். இப்போ கையோட உயரம் வந்து பார்த்திங்கன்னா நாலு இன்ச்சு தான் இருக்குது.
கையோட உயரம் நாலு இன்ச்சு, அகலம் நாலரை இன்ச்சு கேட்டிருக்காங்க. ஆனால் நாம் வந்து பார்த்திங்கன்னா உயரம் அஞ்சு இன்ச்சு வைக்கிறோம். பஃப் ஸ்லீவ் அப்படிங்கிறனால அஞ்சு இன்ச்சு வச்சுட்டு நல்லா அகலமாக விட்டுக்கலாங்க. இப்போது இந்த ட்ரெஸ்ஸுக்கு எவ்வளோ கையோட அகலம் வைக்கலாம் அப்படின்னா இதுக்கு வந்து நம்ம வைக்கிற ஃப்ளீட்ஸை பொறுத்த மாதிரி கை அகலம் வச்சுக்கலாங்க. இப்போ நான் அகலம் வந்து பார்த்திங்கன்னா எப்பவும் வைக்கிறத விட ரெண்டரை இன்ச்சு சேர்த்து வைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து இதோட ஃப்ளீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மேலேயும் கீழேயும் கொடுக்குற ஃப்ளீட்ஸுக்கு நம்ம அகலம் வைக்கிறோம். நம்ம அகலம் கம்மியாக வச்சிட்டோம் அப்படின்னா மேலேயும் கீழேயும் நம்ம ஃப்ளீட்ஸ் பிடிக்கும் பொழுது நமக்கு ஃப்ளீட்ஸ் கம்மியாயிடும். நீங்கள் முத முதல்ல தைக்கிறீங்க, உங்களுக்கு வந்து தெரியல அப்படின்னா நீங்கள் ரொம்ப அகலம் வச்சிட்டிங்கன்னா ஃப்ளீட்ஸ் பிடிக்கும் பொழுது உங்களுக்கு கை கரெக்டாக வந்துடும். ஆனால் இந்த ஷேப் மட்டும் கரெக்டாக வெட்டணும். நீங்கள் இதை விட அகலமாக வைக்கிறீங்க, நிறைய ஃப்ளீட்ஸ் வருது அப்படின்னாலும் இந்த ஷேப்பை அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெட்டணும். இப்போ சின்ன கைக்கு எப்படி ஷேப் போடுறது, நல்லா பெரிய பஃப் வருது அப்படின்னா அதுக்கு தனியாக எப்படி ஷேப் போடுறதுன்னு வேணால் நான் மறுபடியும் சொல்லித்தரேங்க. இப்போ இது சின்ன குழந்தை அப்படிங்கிறனால இந்த குழந்தைக்கு ஒரு மூணு வயசு இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பஃப் ஸ்லீவ் வைக்கிறோம். இப்போ இந்த பஃப் ஸ்லீவில் நம்ம ஃப்ரண்ட்டுக்கு உண்டான அந்த கர்வ் பண்ணி எடுத்து தான் ஆகணும். இப்போ நம்ம ப்ளவுஸ்க்கு எப்படி ஹார்ம் ஹோல் வந்து ஃப்ரண்ட்டு பேக்குக்கு நம்ம ஃப்ரண்ட் பீஸில் ஒரு கர்வ் பண்ணி எடுக்கிறோம், அது மாதிரி இந்த ஸ்லீவ்லேயுமே நம்ம எடுக்கணும். சின்ன குழந்த தான், சின்ன கை தான் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, பாடி தட்டுலேயும் வந்து ஃப்ரண்ட்டுக்கு வந்து கர்வ் பண்ணி எடுக்கணும். அதே மாதிரி ஸ்லீவ்லேயும் ஃப்ரண்ட்டில் கர்வ் பண்ணி எடுக்கணும். இப்போ நம்ம பாடி துணி வெட்டிக்கலாங்க. மடித்து போட்டுக்கலாம். ஃப்ரண்ட்டுக்கு நம்ம ரெண்டாக மடித்து போடுறோம். மடித்து போட்டுட்டு க்ளோஸாக இருக்கிற இடத்துல நம்ம லென்த்து வச்சு நெக்கு வந்து க்ளோஸாக இருக்கிற இடத்துல வர மாதிரி வச்சுக்கலாங்க. மடித்து போடும்போது பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுடைய அகலத்தை கரெக்டாக வச்சு மடித்து போட்டுக்கலாம். இப்போ நமக்கு வந்து அஞ்சே முக்கால் அகலம் இருக்குது. தைக்கிறதுக்கு சேர்த்தி ஒன்றே கால் இன்ச்சு விட்டுருக்குறோன்னா அதுக்குண்டான அளவுக்கு மடித்து போட்டுக்கலாம். இப்போ மடித்து போட்டு இந்த லைனிங்கை மேலே போட்டு நம்ம வெட்டிக்கலாங்க. வெட்டும் பொழுதே நீங்கள் நெக்கோட கரெக்டாக வெட்டுறதுனால வெட்டிக்கிங்க, இல்லைன்னா இது மாதிரி பாக்ஸாக தனியாக வெட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஹார்ம் ஹோலும் நெக்கும் நீங்கள் வெட்டிக்கலாம். பேக் பீஸ்க்கு மடித்து போட்டுக்கலாங்க. பேக் பீஸ்க்கு ரெண்டாக மடித்து போட்டுக்கலாம். இதுக்கு கொஞ்சம் அகலம் தேவைப்படும். எதனால் அப்படின்னா நம்மளுடைய அஞ்சே முக்காலுடைய அகலத்தோடு சேர்த்தி நம்ம தைக்கிறக்கு ஒன்றே கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருக்குறோம் இல்லைங்களா, அதுக்கும் சேர்த்தி அப்புறம் ஹூக் பட்டி ஐ பட்டிக்கும் சேர்த்தி நம்ம விடணும். அதனால் கொஞ்சம் சேர்த்தி அகலமாக வெட்டிக்கலாம். அகலமாக மடித்து போட்டுக்கலாம். மடித்து போட்டுட்டு இது எப்படி பாக்ஸாக வெட்டி எடுத்துக்கலாங்க.
இதில் ஒரு சின்னதாக ஏதோ ஒரு பிளாக் கலரில் ஏதோ இருந்துச்சுக்கு, அதை வந்து நம்ம பீஸ்குள்ளே வராமல் பார்த்து மடித்து போட்டு வெட்டிட்டோம். அப்படி இருந்தும் ஒரே ஒரு டாட் மட்டும் இதில் வந்திருக்கு. இந்த மாதிரி ஆயில் டாட் அந்த மாதிரி ஏதாவது வந்துச்சு அப்படின்னா நீங்கள் முகத்துக்கு போடுற பவுடர் இருக்கு இல்லைங்களா, அதைய வந்து அது மேலே கொஞ்சோண்டு போட்டு வச்சுருங்க. வச்சுட்டு ரொம்ப தேய்க்கக்கூடாது, அழுத்தியெல்லாம் தேய்க்கக்கூடாது. கொஞ்சம் பவுட்ரு எடுத்து அந்த பொட்டு மாதிரி அந்த இடத்துல நல்லா அப்பி விட்டுட்டு நீங்கள் ப்ளவுஸ் எல்லாம் தைச்சி முடிச்சுட்டு அதை சும்மா ஒரு விரலில் சுண்டி விட்டிங்கன்னா அது கீழே விழுகும் பொழுது அந்த பவுடர் வந்து அந்த ஆயிலை வந்து உறிஞ்சி எடுத்துரும். இப்போ வந்து நம்ம ஸ்லீவுக்கு மடித்து போட்டுக்கலாங்க. ஸ்லீவுக்கு நம்ம கிராஸாக தான் போடுறோம். பஃப் ஸ்லீவுக்கு நம்ம வெட்டி வச்சுருக்கிற லைனிங் கிளாத்தை இந்த கிளாத்தில் போட்டுட்டு நம்ம சட்டையோட பட்டு பாவாடை சட்டையோட கிளாத்தில் போட்டு இந்த லைனிங்கை அப்படியே வெட்டி எடுத்துக்கலாங்க. கட் பண்ணி எடுத்துட்டுங்க. இப்போ இதுலேயும் ஃப்ரண்ட்டில் கர்வ் வர மாதிரி தான் கட் பண்ணிக்கணும் நம்ம. இப்போ நம்ம கையை வெட்டி முடிச்சிட்டோம். இப்போ பாடி தட்டும் வெட்டிட்டோம். இப்போது இந்த வீடியோ வந்து கட்டிங் பண்ணுறதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா என்னை கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த ப்ளவுஸை எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு வீடியோவும் நான் அடுத்ததாக போடுறேங்க. இதுக்கு வந்து ஒரு சின்ன பேட்ச் ஒர்க் வச்சு ஒரு டிசைன் வச்சு தைக்க போகிறேன். நான் பாசியும் வச்சு தைக்க போகிறேன். அப்போ அதை எப்படி தைக்கிறது அப்படிங்கிற வீடியோ நான் அடுத்த வீடியோவாக போடுறேங்க, பார்த்து கற்றுக்குங்க. பட்டுப்பாவாடை ஏற்கனவே பட்டுப்பாவாடை வெட்டின வீடியோ போட்டிருக்கேன். அந்த பட்டுப்பாவாடை எப்படி ஸ்டிச் பண்ணுற வீடியோவும் அடுத்ததாக போடுறேங்க. இப்போ முதல்ல பட்டுப்பாவாடை கட் பண்ண வீடியோ போட்டுட்டேன். இப்போ போட்டிருக்கிறது பட்டுப்பாவாடையோட சட்டை கட் பண்ண வீடியோ போட்டிருக்கேன். இப்போ ரெண்டு வீடியோ இன்னும் போடுறேன். பட்டுப்பாவாடை ஸ்டிச் பண்ண வீடியோவும் இந்த பட்டுப்பாவாடையோட சட்டை ஸ்டிச் பண்ண வீடியோவும் போடுறேங்க. Thank you.